பொருளே அன்னையே பாராயோ உன் திரு அருளே நீயே கதி ஈஸ்வரி. சிவகாமிதயா பாதரி எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. ஆ சரி சரி. நல்லவர் தாழ்வோ தீயவர் வாழ்வோ உலகினில் ஏனோ இது தருமம் தானோ நீயே கதி ஈஸ்வரி. சிவகாமிதயா பாத எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும் சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்பதங்கள் பதினெட்டும் சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதே சரணம். கனக துர்கா தேவி சரணம். வணக்கம். நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்த நீர்தான் எமக்கருளல் வேண்டும் முருகா. நீல ஜெய சவுண்டு நல்லா கேக்குதா? மயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும். கோல திருமார்பில் சிந்தை மகிழ்மகா சேவர் கொடி அழகா சண்முகா நீல மயில் மீது ஞானார்மேனியனே. நல்லது. மகாலட்சுமில பசுமாடு நல்ல கனவு உங்களுக்கு. திலகாமா கேட்குதா சவுண்டு நல்லா? நான் முதல்ல சேலையில் மாட்டியிருந்தேன். பிள்ளைகள்லாம் சொன்னாங்க கையில் வச்சுக்கிட்டு இருக்கியம்மான்னு. கொஞ்சம் பணம் சேர விட்டு வாங்கணும். என் சுய சம்பாத்தியத்தில் வாங்கணும்னு ஒரு ஆசை. பசுமாடு வாரது ரொம்ப நல்லது. அதுவும் காலையில் கண்டிருக்கேங்க, ரொம்ப நல்லது. ஆ நேற்று பின்னூசியில் மாட்டி சீலையில் மாட்டியிருந்தேன். பசுமாடு மகாலட்சுமி. பக்கத்தில் பசுமாடு எதுவும் இருந்தால் கொண்டு நாலு பழம் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நாலு பழம் கொடுங்க, நல்ல விஷயங்கள் உங்களை தேடியே வரும். மகாலட்சுமி. அமாவாசையில் அகத்திக்கீரை நீங்கள் பசுவுக்கு கொடுத்தா நம் முன்னோர்கள்.